வணக்கம். நம்ம ஊர்ல நிலம்னா பட்டா சிட்டான்னு நிறைய விஷயம் பேசுவோம். ஆனா பஞ்சமி நிலம்னு ஒரு வார்த்தையை என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வெறும் நிலத்தோட பேரு மட்டும்தானா? இல்ல அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூக விடுதலை போராட்டத்தோட கதையே இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சோ பஞ்சமி நிலம்னா என்ன? இந்த கேள்விக்குள்ள ஒரு சமூகத்தோட 100 வருஷ வலி, போராட்டம் எல்லாமே அடங்கியிருக்குங்க. வாங்க, அந்த போராட்டத்தோட ஆரம்பத்துல இருந்து நாம தொடங்குவோம்.
எந்த ஒரு சட்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியும் அது எதுக்காக கொண்டு வரப்பட்டுச்சு, என்ன பிரச்சனைய தீர்க்க வந்துச்சுன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சட்டம் அது வெறும் சட்ட புத்தகத்திலிருந்து வரல, மக்களோட கண்ணீர்லிருந்தும் அவங்க குமுறல்லிருந்து தான் பிறந்துச்சு.
யோசிச்சு பாருங்க, 19ஆம் நூற்றாண்டு. அப்போ ஆதி திராவிட மக்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப துயரமா இருந்துச்சு. சமூகத்துல அவங்கள அடிமைகள மாதிரி நடத்துனாங்க. தீண்டாமைங்கிற கொடுமைய ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சாங்க. இந்த நிலைமையில இருந்து வெளியே வரணும், மத்தவங்கள மாதிரி சமமா வாழணும்னா முதல்ல பொருளாதார ரீதியா முன்னேறணும்னு அந்த மக்கள் உறுதியா நம்புனாங்க. சரி, பொருளாதார முன்னேற்றத்துக்கு எது அடிப்படை? அதுக்கு நிலம்தான் ஒரே ஆதாரம். இது அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்துச்சு.
ஆனா அவங்களோட வேதனை அவங்களுக்குள்ளேயே முடங்கி போகல. அப்போ இருந்த தி கார்டியன், தி ஹிந்து மாதிரி பெரிய நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வாசகர் கடிதங்கள் மூலமா தங்களோட கஷ்டத்தை வெளியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போதான் இது ஒரு பொது பிரச்சனையா வெடிக்க ஆரம்பிச்சுது.
மக்களோட இந்த குரல் சும்மா காத்துல கரையல. இந்த குமரல் நேரா பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட கதவை தட்டுச்சு. அதோட விளைவாதான் ஒரு ரொம்ப முக்கியமான அறிக்கை ரெடியாச்சு.
இங்க நடந்த விஷயங்களோட டைம் லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். டாக்டர் அம்பேத்கர் பிறந்த வருஷம் அதே 1891ல செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டரா இருந்த திரெமென்ஹீர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடுக்க வேண்டியது எவ்வளவு அவசியம்னு விளக்கி விக்டோரியா மகாராணிக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புறாரு. அந்த ஒரே ஒரு ரிப்போர்ட்டோட இம்பாக்ட் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசு. அடுத்த வருஷமே, அதாவது 1892ல பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த சட்டம் பாஸ் ஆகுது.
இப்போ நாம கதையோடைய கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. பல வருஷமா நடந்த அநீதிய சரி செய்யறதுக்காக ஒரு சட்டம் அதிகாரப்பூர்வமா உருவாக்கப்படுது. இது வெறும் பேப்பர் இல்ல, ஒரு சமூகத்தோட மத்த நம்பிக்கையோட சின்னம்.
பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆன அந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்காக செப்டம்பர் 30, 1892ல கவர்மெண்ட் ஆர்டர் நம்பர் 1101 பாஸ் பண்றாங்க. இந்த நம்பரும் இந்த தேதியும் ஒரு வரலாற்று மாற்றத்தோட முக்கியமான சாட்சியா இன்னைக்கும் இருக்கு.
அப்போ பஞ்சமி நிலம்னா என்ன? நாம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு இப்போ தெளிவான பதில் கிடைச்சிருச்சு. 1892 சட்டத்தின்படி தலித் மக்களோட சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்காக இந்தியா முழுக்க அவங்களுக்குனே பிரத்யேகமா ஒதுக்கப்பட்ட நிலம்தான் பஞ்சமி நிலம்.
சரி, இந்த சட்டத்துல கொடுத்த நிலத்தை எல்லாம் எப்படி கூப்பிட்டாங்க? அதோட தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருக்கு? வாங்க, அதையும் பாப்போம்.
இந்த நிலத்துக்கு பொதுவா ரெண்டு பேர் இருந்துச்சு. ஒன்னு பஞ்சமி நிலம், இன்னொன்னு DCLAND, அதாவது டெப்ரெஸ்ட் கிளாஸ் லேண்டு. பேரு தான் வேற வேற, ஆனா ரெண்டுமே 1892 சட்டத்தின் கீழ கொடுக்கப்பட்ட ஒரே மாதிரியான நிலத்தை தான் குறிக்குது.
இந்த சட்டம் வந்து 100 வருஷத்துக்கு மேலாச்சு. அன்னைக்கு நில உரிமைக்காக போராடின ஒரு சமூகத்தோட கனவு இன்னைக்கு எந்த அளவுக்கு நிஜமாகி இருக்கு? இந்த சட்டத்தோட உண்மையான வெற்றி எது, தோல்வி எதுங்கிறது இந்த கேள்விக்கான பதில்ல தான் ஒளிஞ்சிருக்கு.